நான் தாவீதின் குடும்பத்தார் மேலும் எருசலேமின் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் நான் ஊற்றுவேன். ஆமென். நம்ம மேல கிருபையின் ஆவி இருக்கணும், விண்ணப்பத்தின் ஆவி இருக்கணும். கிருபை, இந்த கிருபையின் ஆவி இருந்தா நீ சிறைச்சாலையில உன்னை யாராலும் அடைக்க முடியாது. நீ சிறைச்சாலையில இருந்தாலும் சிங்காசனத்தை நோக்கி வந்துடுவே. அல்லேலூயா. இந்த விண்ணப்பத்தின் ஆவி இருந்தா உன்னுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அதுல ஒரு அற்புதத்தை செய்திடுவார். இந்த விண்ணப்பத்தின் ஆவி இருந்தா ஐயோ நீ பட்டு போனதை செழிக்க வச்சிடுவ, நீ வனாந்தரத்தை வயல்வெளி ஆக்கிடுவ. இந்த விண்ணப்பத்தின் ஆவி இருந்தா உன் குடும்பத்தை நீ அலங்காரமாய் மாத்திடுவ. ஆண்டவர் சொல்றாரு, உன் மேல என் முகத்தை நான் பிரகாசிக்க பண்ண போறேன். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ, யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் எதிர்காலத்திற்காக காத்திருக்கிறீங்களோ, விண்ணப்பத்தின் ஆவினால நிரப்பப்படுங்க. அல்லேலூயா.